நம்ம இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வெட்டிக்கிடுவோம். எப்பயுமே நம்ம வெண்டைக்காய் வாங்கும்போது இப்போ குழம்பு வைக்கிறோம்னா கொஞ்சம் பெருசாகவே தான் வெட்டணும். ரொம்ப குட்டியாக வெட்டிடக்கூடாது. இந்த அளவு இருக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டினோம்னாலும் குழம்புல போட்ட உடனே ரொம்ப பொடியாக இருக்கும். சாப்பாட்டோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி நமக்கு வேணும். நீங்கள் வெண்டைக்காய் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா இப்படி நசுக்கி பார்த்தாலே போதும். இப்படி நல்லா நெருக்கு நெருக்குன்னு இருந்துச்சுனாலே காய் பிஞ்சு காய் தான். சட்டக்குன்னு இந்த இப்படி நம்ம வந்து சில பேர் ஒடிச்சு ஒடிச்சு பார்ப்பாங்க. இப்படி இப்படி சடக்குன்னு ஒடிச்சு ஒடிச்சு கடையில் வந்து காய் நிறையா வச்சுருப்பாங்க. அந்த நேரம் இப்படி காயை ஒடிச்சு பார்த்து வாங்குவாங்க. ஏன்னா நீங்கள் ஒடிச்சு பார்த்து போட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து அந்த காயை யாரும் வாங்க மாட்டாங்க. கடையில் வியாபாரம் விற்கிறவங்களுக்கு இந்த காயில் வந்து ரொம்பவே லாபம் கிடைக்காது. நம்ம ஒரு 10 காயை ஒடிச்சு போட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த கடைக்காரங்களுக்கு நஷ்டம்தான். அதனால் நீங்கள் எப்பயுமே வெண்டைக்காய் கடையில் வாங்குறீங்கன்னா இப்படி நசுக்கி பார்த்தே வாங்குங்க. பிஞ்சாக இருந்துச்சுன்னா இப்படி நசுக்கு போடும். ரொம்ப முத்த காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நசுக்கே படாது, கல் மாதிரி இருக்கும். அப்படி காயை நீங்கள் எடுக்காதீங்க. இந்த காயை வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வெண்டைக்காய் புளி குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் பண்ணி சாப்பிட்லாம். இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி இந்த வெண்டைக்காயில் வந்து நிறையா பூச்சி புழு இருக்கும். நீங்கள் வெட்டும் போது ஒரு காயை வெட்டினீங்கன்னா பாருங்கள், திருப்பி பார்த்துட்டு இதில் பூச்சி இருக்கான்னு இந்த பக்கம் பாருங்கள். பூச்சி இருந்துச்சுன்னா கீழே போட்டுருங்க. ஏன்னா அந்த காயில் வந்து பூச்சி இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே பூச்சி புழுவெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கடுகு போட்டுக்கிறோம், வெந்தயம் போட்டுக்கணும். நம்ம புளிக்குழம்பு அப்படின்னாலே வெந்தயம் போடணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். புளிக்குழம்பு இதெல்லாம் மறுநாளுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அந்த வெந்தயம் மணம் அப்படி இருக்கும். நல்லா கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை போடுவோம். வெண்டைக்காயவும் இதிலேயே போட்டு நம்ம வதக்கிடணும். ரொம்ப சுருள சுருள வதக்க வேண்டாம், ஒரு பாதி ஓரளவு வதக்கினா போதும். ஏன்னா நம்ம வதக்காமல் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு வந்து ஒரு மாதிரி விழுவிழுன்னு வரும். அதனால நம்ம நல்லா வதக்கிக்கணும். தனியாக எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமும் கூட கடுகு வெந்தயம் போடலாம். நான் மொத்தமாகவே போட்டு வதக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிக்கிறோம். இந்த வெண்டைக்காய் வந்து பாதி அளவு வந்திருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம எண்ணெய் கூட மட்டும் ஊற்றினா தான் அந்த வெண்டைக்காயை வதக்க முடியும். அதிலே நல்லா வதங்கும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுறோம் அப்படின்னா வெண்டைக்காயை வதக்கும் போது ரொம்ப கறியிடும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் குழம்புல வெங்காயம் நான் போடுறதுக்கு காரணம் வந்து நமக்கு குழம்பு மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் வச்சு நம்ம பழைய கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். மிளகா போட்டுக்கணும், தக்காளி.
இது எல்லாமே நம்ம கொஞ்ச நேரம் வதக்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. நமக்கு ரொம்ப வதங்க வேண்டியது வெண்டைக்காய் மட்டும்தான். வெண்டைக்காய் அந்த அளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா பொடி போட்டுக்கிறோம். நம்ம வீட்டில் அரைச்ச பொடி. நம்ம இந்த புளிக்குழம்புக்கும் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை, தேங்காய் அரைச்சி வேண்டான்னு ஊற்றலை. ஏன்னா குழம்பு நிறையா வந்துடும். தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா குழம்பு நிறையா இருக்கும். புளி அரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றிக்கிறோம். புளிக்குழம்பு அப்படிங்கிறதுனால நம்ம புளி நிறையா ஊற்றி ஆகணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப தண்ணி கணக்காக வைக்கலை, ஓரளவு கெட்டியாக தான் வைக்க போகிறேன். இந்த காயில் வந்து மசாலா எல்லாம் படுற மாதிரி நம்ம இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இது நல்லா வெந்து வரும்போது நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா மணமாக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து நல்ல ஒரு மணத்தில் இருக்கும். இந்த வெங்காயம்லாம் நான் முழுசு முழுசாக போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா வற்றி வரட்டும். குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் மண்டை வெல்லம் போட்டுக்குவோம். ஏன்னா புளி குழம்புனாலே கொஞ்சம் மண்டை வெல்லம் போட்டோம்னா நல்லா ஒரு உப்பு, உரப்பு, புளிப்பு சூப்பராக இருக்கும். குழம்ப வந்து நான் கெட்டியாக வச்சுருக்கேன். இது நல்லா ஆறுனா விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம சாப்பாட்டில் கொஞ்சம் காணும் ஊற்றி சாப்பிட்டா கூட நல்லா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். குழம்பு நம்ம இப்போ வந்து நல்லா வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சு முடிச்சிட்டோம். கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம், தண்ணி எனக்கா வைக்கலை, நல்லா கட்டியாக வச்சுருக்கோம். கொஞ்சமாக அள்ளி ஊற்றி சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். தண்ணி எனக்காகவும் வைக்கலாம், நான் தண்ணி எனக்கா வைக்கலை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வெண்டைக்காய் புளி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.